இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜமா மற்றும் மழை பிடிக்காத மனிதன். இந்த ரெண்டு திரைப்படங்களோட திரை விமர்சனங்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜமாவை பார்க்கலாம் வாங்க. தெருக்கூத்து கலையை கதையின் அடிநாதமாக வச்சு பாரி இளவழகன் இயக்கி நடிச்சிருக்கிறாரு. ஜமா திரைப்படத்தில் பஞ்ச பாண்டவர்களை திருமணம் செஞ்சு கொண்ட பாஞ்சாலியை நடிக்கும் நாயகனுக்கு பெயர் கல்யாணம். ஆனால் அவருக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்ட்டு படத்தின் கதை மற்றும் திரைக்கதையை எந்த அளவுக்கு செதுக்கியுள்ளாரோ அதே அளவுக்கு தன்னோட நடிப்பால படத்திற்கு உயிர் கொடுத்திருக்கிறாரு பாரி இளவழகன். சினிமா வர்றதுக்கு முன்னாடியே நாடக கலையா தெருக்கூத்து தமிழர்களின் பாரம்பரியமாக பல வருடங்களா இருந்துச்சு. மகாபாரதம், கர்ண மகாபிரபு, வள்ளி திருமணம் அப்படின்ட்டு பல நாடகங்கள் தெருக்கூத்து கலைஞர்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலம். அந்த தெருக்கூத்து கலையை மையமாக வச்சு படமாக இயக்கி ரசிகர்களை கவர முடியுன்ற நம்பிக்கையில சிறந்த படைப்பை கொடுத்திருக்கிறாரு இயக்குனர் பாரி இளவழகன். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை பகுதியில் ஜமா தெருக்கூத்து டிராமா ட்ரூப் நடத்திட்டு வரக்கூடிய சேத்தன் குழுவில் திரௌபதியா நடிச்சுட்டு வரக்கூடிய ஹீரோ கல்யாணம். பெண்ணாகவே நடிச்சு நடிச்சு பெண்களோடவே பழகி பழகி வரும் அவருக்கு பெண் போலவே நளினமிக்க சுபாவம் வந்துடுறதால அவருக்கு கல்யாணம் ஆகாத கதையே இதுதான் அப்படின்ற விஷயத்த அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த நாயகனுடைய திறமையை அறிந்துட்டு அம்மு அபிராமி அவரை காதலிக்கிறாங்க. காதலை தாண்டி தனியாக ஜமா நடத்தணும் அப்படின்றது நாயகனுக்கு ஆசை. அர்ஜுனர் வேஷம் போட்டு நடிக்க வேண்டும் என்கிற முயற்சியில அவருக்கு எதிரியா சேத்தன் மாற இறுதியில என்ன ஆனது அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இளையராஜா இசையில இந்த படம் உருவானதே பெரிய பலம்தான். பாரி இளவழகன் தேர்ந்த நடிகரா நடிச்சிருக்கிறத பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. கண்டிப்பா விருதுகள் கிடைக்கும் தான் சொல்ல தோணுது. சேத்தனுக்கும் செம்ம ரோலுங்க. மனுஷன் அப்படியே மிரட்டி எடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். காதலியா வரக்கூடிய அம்மு அபிராமியின் நடிப்பும் இந்த படத்துல கைத்தட்டல்களை வாங்கியிருக்கு. தெருக்கூத்து கலைஞர்களின் வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரிய கூத்தே அவங்க போடும் தெருக்கூத்தை விட பெருசு அப்படின்றதை எடுத்து காட்டி உள்ள விதம் தான் ரொம்ப சிறப்பு. திரைக்கதையில சில முரண்களையும் ஆங்காங்கே பார்க்க முடியுது. முதல் பாதியில கதை ஸ்லோவாக தான் ஆரம்பிக்குது. சூடு பிடிக்க ரெண்டாம் பாதி ஆகும் போல அப்படின்னு பார்த்தா செகண்ட் ஹாஃபும் ஒரே மாதிரி தான், கொஞ்சம் டல்லாவே பலவீனமாக தான் போகுது. ஆனால் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கும் போட்டுள்ள உழைப்பிற்கும் இந்த படத்திற்கு பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கும் அப்படின்ட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் மில்டன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் மழை பிடிக்காத மனிதன். இதை பார்ப்போம் இப்போ. இந்த படத்தில் சரத்குமார், சத்யராஜ், மெகா ஆகாஷ், சரண்யா பொன்வண்ணன் அப்படின்ட்டு பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரத்குமாரோட இணைஞ்சு ஏஜென்ட்டாக பணிபுரிஞ்சிட்டு வரக்கூடிய விஜய் ஆண்டனி தனக்கு பிடிச்ச பெண்ணை காதலித்து திருமணம் பண்ணிக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றாங்க. பட் எதிரிகளால விஜய் ஆண்டனியின் மனைவி கொலை செய்யப்படுறாங்க. தன்னுடைய மனைவி இறந்த நேரத்துல மழை பெஞ்ச காரணத்தால மழையை வெறுக்க துவங்குறாரு விஜய் ஆண்டனி. நடந்த தாக்குதல்ல மனைவியோடு சேர்ந்து விஜய் ஆண்டனியும் இறந்துட்டதா சரத்குமார் எல்லாரையும் நம்ப வைக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனியை அந்தமானுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அங்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனியின் வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்றது தான் படத்தோட மீதி கதை. இயக்குனர் விஜய் மில்டன் எடுத்துக்கொண்ட கதைக்களம் மற்றும் சொல்ல வந்த கருத்து ரெண்டுமே சூப்பர் தான். தீமையை செய்பவன் அழியணும், தீமை தான் அழியணும் அப்படின்ட்டு இயக்குனர் விஜய் மில்டன் கூறிய விஷயம் மனசை தொடுது. விஜய் ஆண்டனி அவரோட ஒரு நாய்க்குட்டி அவருக்கு மழை பிடிக்காது அப்படின்னு கதாபாத்திரத்தை காட்டிய விதம் ரொம்பவுமே அழகாக இருக்குது. அண்டு சரத்குமார் மற்றும் சத்யராஜ் ரெண்டு பேருக்குமே படத்தில் பெருசான ஸ்கோப் இல்லை, ரொம்ப மனசில் நிற்கலன்னு சொல்லலாம். விஜய் ஆண்டனியின் நண்பராக வரக்கூடிய பிருத்வி தனக்கு கிடைச்ச கதாபாத்திரத்தை நல்லா பண்ணியிருக்கிறாரு. வில்லனாக வரக்கூடிய தனஞ்சய்வின் கதாபாத்திரமும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. அது மட்டும் இல்லாமல் மெகா ஆகாஷ், முரளி சர்மா மற்றும் இயக்குனர் ரமணாவின் நடிப்பு ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆக்ஷன் காட்சிகளை இன்னும் நேர்த்தியாக எடுத்திருக்கலாமோ அப்படின்னு தான் சொல்ல தோணுது. குறிப்பாக ஆக்ஷன் காட்சிகளில் கேமராவை வச்சு கிமிக் செஞ்சது கொஞ்சம் கடுப்பேற்றுற மாதிரி தான் இருக்குது. அதை தவிர்த்து ரசிக்கும்படியாக ஆக்ஷன் காட்சிகளை உருவாக்கியிருந்தா இந்த படம் இன்னும் பலமாக அமைஞ்சிருக்குமோ அப்படின்னு தான் சொல்ல தோணுது. பட் இருந்தாலும் இந்த படத்தையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். ரெண்டு திரை விமர்சனங்களும் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரெண்டு படத்தையுமே கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்களா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.